ஐயா, இது நாள் வரைக்கும் கன்னியில கேது இருந்துச்சு. இப்ப கொஞ்சம் ரிலீஃப் ஆகி சிம்மத்துக்கு போனா சந்தோஷமா இருந்தாங்க. இப்ப 10ல இருந்த குரு 11க்கு வரப்போறாரு, லாபஸ்தானத்துக்கு வரப்போறாரு. எப்படி இருக்க போகுது இந்த குரு அதிசார பயிற்சி?
லாபத்துல உச்சகுரு வர்றதுனால ஒரு பெரிய பண வரவு இவங்களுக்கு சத்தியமாக இருக்கும். 7ல ராகு இருந்த காலகட்டம்லாம் ஒரு கடுமையான பொருளாதார நெருக்கடிகளை கொடுத்துட்டு இருந்துச்சு. இன்னும் சொல்லணும்னா குழந்தை வரத்தை எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கு அந்த புத்தரஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
பெண்களுக்கு எப்படி இருக்க போகுது? கன்னிராசி பெண்களுக்கு.
கன்னிராசிக்கார பெண்களை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா சோ ஒரு விஷயத்துல கவனமா இருக்கணும். 12வது இடத்துல கேது வரும் பொழுது பார்த்தா
இவங்க எதுல எச்சரிக்கையா இருக்கணும் சார்?
கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்துல இவங்க கவனமா இருக்கணும் அப்படின்னா,
இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் சித்தர் சமாதி போக சொல்லிட்டீங்க, தெய்வ வழிபாடுன்னு சொன்னீங்களே, எந்த தெய்வத்தை உங்க வழிபடணும்?
கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும்.
சுகமே சொல்லையா.
வணக்கம் சார்.
ஐயா, இது நாள் வரைக்கும் கன்னியில கேது இருந்துச்சு. இப்ப கொஞ்சம் ரிலீஃப் ஆகி சிம்மத்துக்கு போனா சந்தோஷமா இருந்தாங்க. இப்ப 10ல இருந்த குரு 11க்கு வரப்போறாரு, லாபஸ்தானத்துக்கு வரப்போறாரு. எப்படி இருக்க போகுது இந்த குரு அதிசார பயிற்சி?
கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு அதிசார பயிற்சியில முக்கியமான நல்ல பலனை பார்க்கிற ராசியில இவங்க முதன்மையானவங்கன்னே சொல்லலாம்.
ம் ம்
ஏன்னா 10ல குரு நீங்க சொன்னீங்க, 10ல குரு இருந்த காலம் இந்த ஒரு 5 மாசமா நிறைய பண விஷயங்கள்ல அவங்க பெரிய நெருக்கடிகளை அனுபவிச்சுட்டு வந்தாங்க.
ம்
அதே மாதிரி 10ல குரு வந்துருச்சுன்னா பதவி பறி போயிடும்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். வேலையிலையோ தொழிலையோ தேவையில்லாத அலைச்சல் அல்லது அழுத்தம் அல்லது பல பேர்த்துக்கு நிறைய மாற்றங்கள் நடந்துட்டு இருந்தது. இது எல்லாத்தையும் தாண்டி நீங்க ஆரம்பிக்கும் போது அழகா சொன்னீங்க, அந்த ஜென்மத்துல இருந்த கேது வந்து கன்னிராசிக்காரர்களை கடந்த ஒரு 1.5 வருஷம் நம்ம யாரு கேட்டாலும் இது 1.5 வருஷம் இல்லைங்க, இந்த 3 வருட வாழ்க்கை என்பது அவருடைய வாழ்க்கையிலே மறக்க முடியாத அனுபவத்தை கத்துக் கொடுத்துச்சு.
ம் ம்
வாழ்க்கையில எது சரி எது தப்பு எது நல்லது எது கெட்டதுன்றது எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்தது. பொதுவா கன்னினாலே இலகன மனசுன்னு நம்ம சொல்லுவோம். பெண்மைக்குரிய குணம் இருக்கும், அடிச்சுட்டு கொடுத்தாலும் அள்ளி சாப்பிடக்கூடிய தன்மை இருக்கும், நிறைய இருக்கும்.
தாய்மை உணர்வு எப்பயுமே இருக்கும் கன்னி. ம்
இவங்கதான் நமக்கு துரோகம் பண்றாங்கன்னு தெரிஞ்சாலும் கூட ஒரு தாய் எப்படி தான் பிள்ளைய அடிச்சாலும் சரி திட்டினாலும் சரி அவனுக்கு சாப்பாடு கொடுத்து பிள்ளையப்பா நல்லா இருறான்னு சொல்றாங்களோ அதே மாதிரிதான் கன்னிராசி குணம். தனக்கு இவங்கதான் துரோகம் பண்றாங்கன்னு தெரிஞ்சாலும் கூட நிச்சயமா அவங்களை இவங்க விட்டே கொடுக்க மாட்டாங்க.
ம்
மறைமுகமாவது ஒரு பாசம் இருக்கும், அவங்க மேல ஒரு அன்பு இருக்கும், ஒரு காதல் வச்சிருப்பாங்க. அது எந்த உறவா இருந்தாலும் சரி
பழைய நட்பை கூட இன்ன வரைக்கும் ஞாபகம் வச்சுக்கிறது கன்னி சார்.
ஞாபகம் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது பழைய நட்பு மட்டும் இல்லைங்க, பழைய காதலையும் நினைவுல வச்சுக்கிட்டே இருப்பாங்க இவங்களுடைய ஜாதகப்படி.
ஓ.
சோ ஏன்னா அது கன்னிக்குரிய அம்சம் ஒண்ணுன்னு சொல்லலாம்.
ம்
குறிப்பா 10ல இருந்த குரு உங்களுக்கு 11வது இடத்துக்கு வர்றதுன்றது உண்மையை சொல்லணும்னா ஒரு மிகச்சிறந்த இடம்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா லாபஸ்தானத்துல உச்சமாக குரு பகவான் வருகிறார். அதே மாதிரி ஜென்மத்துல இருந்த கேது கடந்த ஒரு 4 மாசத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு ரிலீவ் ஆகி வெளியில போயிட்டாங்க.
ம் ம்
சோ கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய பொருளாதார முன்னேற்றம் இந்த காலத்துல இருக்க போகுது. இந்த அதிசார குரு பெயர்ச்சி காலத்துல லாபத்துல உச்சகுரு வர்றதுனால ஒரு பெரிய பண வரவு இவங்களுக்கு சத்தியமாக இருக்கும்.
ம் 71 நாள்ல.
71 நாள்ல எதிர்பார்க்காத ஒரு பெரிய பண வரவு இருக்கும் இவங்களுக்கு. 100 ரூபா சம்பாதிக்கிறவங்களுக்கு 1000 ரூபாய் கிடைக்கும். 1000 எதிர்பார்க்கிறவங்களுக்கு லட்சம் கிடைக்கும். லட்சத்தை எதிர்பார்க்கிறவங்களுக்கு நிச்சயம் கோடியை கொடுக்கக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்துவார்.
நிச்சயமா அதுக்கு தெளிவான விளக்கம் கொடுத்துட்டீங்க. ஏங்க எங்களுக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லைன்னு நம்ம உறவுகள் கீழே கமெண்ட் போடுவாங்க.
எஸ்
சில பேர் நீங்க சொல்றீங்க ஒண்ணுமே வரலம்பாங்க.
எஸ்,
இன்னைக்கு 10 ரூபா வந்துருக்குன்னா நாளைக்கு அது 30o 50o அப்படி வந்து இருக்கும்.
மாறும். கண்டிப்பாக அது வரக்கூடிய காலமா இருக்கும். அதே மாதிரி கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு பார்க்கக்கூடிய இடம் அவங்களுக்கு ரொம்பவே நல்ல இடத்தை பார்க்கிறார். இந்த ஜென்ம கேது இருக்கும் பொழுதெல்லாம் அவங்க வந்து ஒரு தைரியம் இழந்து காணப்பட்டிருப்பாங்க. மனசுல வந்து ஏதோ ஒரு இனம் புரியாத கவலையிலே இருப்பான், வெளியே சொல்ல மாட்டான். ஆனா மனசுக்குள்ளேயே தேவையில்லாத அலைச்சல், அழுத்தம், அவங்களுக்குள்ளே சில கேள்விகளை கேட்டுக்கிட்டு குழம்பி போயிருந்தாங்க. ஆனா கடுமையா இருந்துச்சு.
பொருளாதார ரீதியா இழந்தது கூடுதல் இல்ல சாமி.
ஏன்னா அந்த 10ல குரு இருந்தது ஒண்ணு, ஜென்மத்துல கேது இருந்த காலகட்டம், அதே மாதிரி 7ல ராகு இருந்த காலகட்டம்லாம் ஒரு கடுமையான பொருளாதார நெருக்கடிகளை கொடுத்துட்டு இருந்துச்சு. இன்னும் சொல்லணும்னா ஒரு நாளாகவாது அவங்க பிச்சை எடுக்காத குறையா ஒரு வாழ்க்கை வாழணும்னு சொல்லுவோம். அந்த பிச்சை என்பது, யாசகம் என்பது எப்படின்னா, லட்சத்துக்காகவாவது 100 ரூபாய்க்காகவாவது ஒருத்தவங்கள்ட்ட பணம் வாங்கிட்டு நான் கொடுத்துறேன்னாவது சத்தியமா சொல்லியிருப்பாங்க. இந்த 1.5 வருஷத்துல நான் கொடுத்துறேன் மாப்பிள்ள, கொஞ்சம் குடியா வந்துட்டு கொடுக்குறேன்னா அது ஏதோ ஒரு தேவைக்கு கடன் வாங்கி இருப்பார்கள்.
ம் ம் ம்
அப்படிப்பட்ட நிலையை கொடுத்துட்டு இருந்ததுங்க. ஆனா அந்த 3ஆம் இடத்தை குரு பாக்குறதுனால இவர்கள் அந்த சிக்கல்கள்ல இருந்தெல்லாம் வெளியில வந்துருவாங்க.
ம்
குறிப்பா ஜென்ம கேதுவால அவங்க மனசுல இருந்த அழுத்தங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு தெளிவை தரப்போகுது. ஒரு புதிய தன்னம்பிக்கை, புதிய தைரியம், ஒரு புதிய தெம்போடு பல முயற்சிகளை தொடங்கி அதுல வெற்றி பெறக்கூடிய ஒரு காலமாக இந்த அதிசார குரு பெயர்ச்சி இருக்கும்.
ம்
அதே மாதிரி பிளட் ரிலேஷன்ஸ்குள்ள இருந்த சண்டை, அண்ணன் தம்பிக்குள்ளெல்லாம் நிறைய கருத்து மோதல்கள் இருந்திருக்கும், அல்லது அண்ணன் நினைச்சு தம்பி, அக்காவை நினைச்சு அண்ணன், இந்த மாதிரியான சிக்கல்களுக்குள்ள இருந்த பிரச்சனைகள்லாம் சரியாகும். அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையும் சந்தோஷமும் ஏற்படும். சார் கல்யாண வயசுல என் தங்கச்சி வச்சிருக்கேன் சார், அந்த பிள்ளை கல்யாணம் பண்ணணும்னு நான் ஓடிக்கிட்டு இருக்கேன் சார், நிச்சயமா அவங்க கல்யாணம் பண்ணிடுவாங்க.
ம்
அல்லது என் தம்பியை நான் தான் படிக்க வைக்கிறேன், அவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு இருந்தாங்கன்னா கண்டிப்பா அவர்களுடைய கடமைகள் எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும்னே சொல்லலாம். நிறைய புதிய அறிமுகங்கள் கன்னிராசிக்கு இந்த பீரியட்ல வரும். அந்த 3ஆம் இடத்தை குரு பாக்குறதுனால மூன்றாவது நபர்களால் பெரிய அனுகூல பலத்தை தருவாரு.
ம்
புதிய நபருடைய அறிமுகத்தால வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படும். இவர்கள் யாரெல்லாம் புகழ் பெற்றவர்கள் நினைக்கிறாங்களோ அவர்களோடு நெருங்கிய தொடர்புகள் இவர்களுக்கு ஏற்படக்கூடிய அமைப்பை இறைவன் கொடுப்பாருன்னே சொல்லலாம்.
நிச்சயமா நிச்சயம்.
அதே மாதிரி கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 5வது இடத்தை குரு பாக்குறாருங்க. 5 குரு பாக்குறதுன்றது ஒரு பெரிய விசேஷமானது. ஏன்னா பஞ்சமஸ்தானத்தை பார்க்கும் பொழுது நிறைய பாக்கியங்களை கடவுள் புண்ணியத்துல இவர்களுக்கு ஏற்படுத்துவார். குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். இதுக்கு முன்னாடி ரொம்ப நாளா குலதெய்வ கோயில் போகணும் போகணும்னு நினைச்சிருப்பாங்க கன்னிராசி, அவங்களால போயிருக்க முடியாது.
ம்
இன்னைக்கு போலாம் நாளைக்கு போலாம் நினைச்சிருப்பாங்க, லீவு கிடைக்காது, இல்லாட்டி குடும்பமா ஒண்ணு சேர்ந்து போகக்கூடிய சூழல் அமைஞ்சிருக்காது. ஆனா இந்த பீரியட்ல குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரக்கூடிய அனுகூலங்களை கடவுள் தருவாரு.
ம்
அதே மாதிரி குழந்தை வரத்தை எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கு அந்த புத்தரஸ்தானத்தை குரு பாக்குறதுனால நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
அருமை. இது நல்ல தகவல் சாமி, எல்லாத்துக்குமே நல்ல தகவல்.
அதே மாதிரி பிள்ளைகளை நினைச்சு சில பெற்றோர்கள் வருத்தப்பட்டாங்க. கடந்த 3 வருஷத்துல எடுத்து பார்த்தாங்கன்னா கன்னிராசியில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களை நினைச்சு நிறைய வருத்தப்பட்டிருப்பாங்க. சின்ன வயசு குழந்தையா இருந்தா எஜுகேஷன் சரியில்லை அல்லது ஹெல்த்ல பிரச்சனை நினைச்சிருப்பாங்க. ஒரு டீனேஜ்ல பிள்ளைங்களை வச்சிருந்தா அவங்கள நினைச்சு நிறைய வருத்தம், பயம், பதட்டத்தோட இருந்திருப்பாங்க. ஆனா அந்த கவலைகள் எல்லாமும் சரியாகும்.
உடல் ரீதியா மன ரீதியா பாதிக்கப்பட்ட பிள்ளைகள் யாராவது இருந்தாங்கன்னா இறைவனுடைய அருளோடு அவங்களுக்கு எல்லாமும் சரியாக போகுது. கல்யாண வயசுல இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் திருமண வரனை ஏற்படுத்தக்கூடியதாக நிச்சயமாக அமைக்க போகுதுன்னே சொல்லலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு 6வது இடத்துல இருக்கக்கூடிய சனியும் 6ல இருக்கக்கூடிய ராகுவும் பொதுவா சில விஷயங்கள்ல நல்லதுதான் செய்யும். ஏன்னா கெட்ட கிரகம் வந்து கெட்டு போன இடத்துல மறையும் பட்சத்துல அது கண்டிப்பா ஒரு ராஜயோகத்தை ஏற்படுத்தும். ராகு இயற்கையில 3, 6, 11 இருந்துச்சுன்னா பெரிய மாற்றத்தை தரும்னு சொல்லலாம். சோ அப்ப என்னன்னா இவங்க வந்து இந்த பைனான்சியலா ஏற்கனவே ஒரு கடன் வாங்கிட்டு கொடுக்க முடியாம இருந்தேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த கடனை அடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். அல்லது ஒரு சோர்ஸை நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேங்க, இந்த பணம் எனக்கு வந்துருச்சுன்னா நான் இதை வச்சு இன்னொரு 10 லட்சமா மாத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த ஒரு நேரத்துக்கு ஏற்ற உதவி கிடைக்கக்கூடிய சூழல்களை தரும். அல்லது மருத்துவ ரீதியா சில விஷயங்கள்ல நான் செலவு பண்ணிட்டே இருக்கேன். ஏன்னா 6ல சனி ராகுன்றது கண்ணி வந்து விடாதுங்க. அந்த சனி ராகு ஒரு பக்கம் 6ல மறைஞ்சிருக்கு நம்ம சாதகம்னு சொன்னாலும் கூட சனி 6ல இருக்கிறதோ ராகு 6ல இருக்கிறதோ தேவையற்ற மனப்பதட்டத்தை உருவாக்கும்.
ம்.
அவங்களுக்குள்ள ஆன்சைட்டியை கொண்டு வரும், டெப்ரெஷனை கொண்டு வரும், ஸ்ட்ரெஸ் ரிலேட்டடான இஷ்யூஸ் வரும். ஸோ இல்லாத விஷயத்தை நினைச்சு அவங்க உருவகப்படுத்தி தனக்குள்ளே தேவையற்ற கவலைகளை உருவாக்கி கொள்வார்கள். அந்த விஷயங்கள்ல கொஞ்சம் அவர்கள் கவனத்தோடு செயல்படுறது நல்லது. ரொம்ப முக்கியமா 7வது இடத்தை குரு பார்க்கிறார். 7 குரு பார்க்கும் பொழுது கல்யாண வயசுல யாரெல்லாம் இருக்காங்களோ இந்த காலகட்டத்துல கல்யாணத்துக்கு முயற்சி பண்ணலாம், நல்ல வரன் அமையும். கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு 3 வருட காலம் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா 8ல ராகு இருந்துச்சு, அதுக்கு அடுத்தது 7ல ராகு இருந்தது. கோச்சார் அடிப்படையில அது அவங்களுக்கு ஒரு சர்ப்பதோஷமா தான் இருந்தது. அப்ப ஃபேமிலி, ரிலேஷன்ஷிப், லவ் இதெல்லாம் கண்டிப்பா பிரச்சனைகள்ன்றதை விட நிறைய அனுபவத்தை கத்துக்கிட்டாங்க.
ம். ம். ம்.
யார்கிட்ட அன்பு கொடுக்கணும், யாரு மேல பாசமா இருக்கணும், யார்கிட்ட எந்த அளவோட இருக்கணும், எது சரி எது தப்புன்றதெல்லாம் இவங்களுக்கு கத்து கொடுத்துச்சு அந்த ராகு கேது.
என்னதான் கத்து கொடுத்தா கூட இவங்க அந்த தாய்மை உணர்வுங்கிறது அப்பப்ப மறந்துடுறாங்க. அது சிக்கலா இருக்கு.
அதுதான் நான் முதல்ல ஒரு வார்த்தை சொன்னேனே, இன்னைய வரைக்கும் கன்னிராசிக்காரர்களை மனசுல நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க சார்.
ம்.
யார தன்னை ஏமாற்றியவர்களை கூட உண்மையாக நேசிக்கக்கூடிய குணம் அவங்களுக்கு இருக்குங்க.
ம். ம்.
ஏதோ ஒரு இடத்துல 10 வருஷத்துக்கு முன்னாடி இவர்களை விட்டு விலகி போனவங்களா இருந்தாலும் கூட இன்னைக்கும் அவங்க நினைச்சு பார்ப்பாங்க. இன்னைக்கும் அவங்க ஒன்னும் எளிமையா சொல்லணும்னா நம்ம நேயர்கள் வந்து உறவுகள் கமெண்ட்லயே சொல்லுவாங்க, அவங்க பிளாக் பண்ணியிருந்தா கூட இவங்க எடுத்து எடுத்து ஸ்டேட்டஸை பார்ப்பாங்க, ஓபன் பண்ணியிருக்காங்களா, ஏதாவது நம்மளை பாக்குறாங்களா, அல்லது நம்ம ஸ்டோரிஸ்க்கு ஏதாவது ரிப்ளை பண்றாங்களா அப்படின்ற ஒரு ஏக்கம் எதிர்பார்ப்பு இருந்துச்சு.
ம். ம். ம்.
அதுவும் இந்த 3 வருஷத்துல நிறைய சவால்கள் இருந்தது. ஏன்னா அந்த ராகு கேதுவோட விஷயம் வந்து நிறைய வழியை கொடுத்துச்சு இவங்களுக்கு.
ம்.
பட் அந்த சிக்கல்கள் சரியாயிடும். அப்ப கல்யாண விஷயத்துல இருந்த தடைகள் விலக போகுது. கல்யாண வயசுல இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்துல வரன் பார்க்கலாம். ஏன்னா குரு பலன் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால, அதுவும் குரு சொந்த வீட்டை பார்க்கறதுனால மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை அமையும்.
ம்.
அதே மாதிரி காதல்ல இருந்த சிக்கல்கள் சரியாகும். இல்லற வாழ்க்கையில ஒரு சந்தோஷமே இல்லாம வாழ்ந்துட்டு இருக்கிறோம், கணவன் மனைவிக்குள்ள ஒரு பற்று இல்லாம இருந்துச்சு, என் வீட்டுக்காரர் என்ன புரிஞ்சுக்கல அல்லது மனைவி புரிஞ்சுக்கல அப்படின்னு யாராவது நினைக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்கள்லாம் நிச்சயமா ஒருங்கிணைஞ்சு சந்தோஷமா வாழ்வதற்குரிய வாய்ப்பை கடவுள் கொடுக்க போறாருங்க.
நிச்சயமா, நிச்சயமா. பெண்களுக்கு எப்படி இருக்க போகுது கன்னிராசி பெண்களுக்கு?
கன்னிராசிக்கார பெண்களை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா சோ ஒரு விஷயத்துல கவனமா இருக்கணும். 12வது இடத்துல கேது வரும் பொழுது பார்த்தா சன்னியாசி மாதிரி நம்மளை எண்ணத்துக்குள்ள கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணும்.
ம். ம்.
ஏன்னா அது நிறைய ஞான சிந்தனைகளை தனக்குள்ள கொண்டு வரும். சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் ஆராய்ச்சிக்கு உட்படுத்தலாமான்னு தோணும். அதுலதான் சிந்தனை நிறைய வரும்.
சித்தர் நிறைய தேடி போவாங்க அந்த டயத்துல.
இந்த சிந்தனைகளை தயவு கூர்ந்து அவங்க தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இந்த சிந்தனை அதிகமா இருக்கும்பொழுது என்ன நடக்கும்னா தூக்கமின்மை பயங்கரமா அவங்கள பாதிக்கும். ரெண்டாவது தூக்கம் வரலன்னு சொல்லி போனை பார்க்க ஆரம்பிப்பாங்க, அதை ரீல்ஸ் பார்க்கணும், அதுல தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்றது நல்லது. அப்போ ஒரே அட்வைஸ் என்னன்னா நேரத்துக்கு தூங்கணும், நேரத்துக்கு சாப்பிடணும். அந்த ஒரு விஷயத்துல மட்டும் கன்னிராசிக்கார பெண்கள் கவனமா இருந்துட்டா போதும். மற்ற விஷயங்கள் அவங்களுக்கு எல்லாமே சூப்பரா இருக்கும்.
ஹெல்த் ரிலேட்டட் எந்த இஷ்யூஸும் வராது இல்லையா சார்?
உடல் ரீதியான சிக்கல் எதுவுமே இல்லை. 6ல சனி ராகு இருக்கிறதுனால மட்டும் நம்ம பேசும்போது முன்னாடி சொன்ன மனப்பதட்டம், மன உளைச்சல்கள் இந்த காலகட்டங்கள்ல ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது நோய் அல்ல, அது நீங்களே உருவாக்கிக்க கூடியது. அப்போ அந்த அதீத சிந்தனை, அதீத அழுத்தம் மட்டும் கன்னிராசிக்கு இல்லாம இருக்கணும்னு தான் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கணும். இது அடுத்து வரக்கூடிய 18 மாதத்துக்கும் 6ல ராகு இருக்கிறதுனால தயவு கூர்ந்து கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும் மனசு சார்ந்த விஷயத்துல.
நிச்சயமா. இவங்க எதுல எச்சரிக்கையா இருக்கணும் சாமி?
கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்துல இவங்க கவனமா இருக்கணும் அப்படின்னா, லாபத்துல உச்சமாக வரக்கூடிய குரு பகவான் நிறைய நல்ல விஷயங்களை செய்வார். குறிப்பா பார்க்கும்பொழுது நிறைய பொருளாதார முன்னேற்றம், திடீர்னு ஒரு பண வரவை ஏற்படுத்தும். நம்ம முன்னாடி பேசும்போது பேசணும்.
ம் ம் ம்
அப்படி வரும்போது அந்த பணத்தை எந்த விதத்துல செலவு பண்ணணும் அப்படின்றதுல இவங்க கொஞ்சம் தெளிவா இருக்கணும்.
ம்.
இந்த நேரம் பார்த்துதான் நீ 10 லட்சம் கொடு, உனக்கு ட்ரேட் மார்க்கெட்ல ஷேரிங்ல போட்டு உனக்கு ஒரு 25 கொண்டு வரேன்.
உண்மை உண்மை.
ஏன்னா இதுக்கு ஒரு ட்ரெண்டா இருக்குங்க இன்னைக்கு.
ம் ம்
இப்ப நீங்க இந்த கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நம்மால என்ன நினைக்கிறாங்க, ஒரு 100 ரூபா கொடுத்துட்டு 1000 ரூபா கொடுக்குறேன்றாரா, அப்ப ஜென்யூனான ஆள் போல இருக்குடா அப்படின்னு கொடுக்குறாங்க.
ம்
தயவு கூர்ந்து அந்த மாதிரியான விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும்.
ம்.
ஒரு பணமே வருதுன்னாலும் அந்த பணத்தை உங்க மனசாட்சிக்கு இந்த விஷயங்கள் செஞ்சா இதுல ஒரு நல்லது நடக்கும், நமக்கு ஒரு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா மட்டும்தான் அதை நீங்க இன்வெஸ்ட் பண்ணணும். அப்படி இல்லாட்டி இது ஒரு பெரிய இழப்புகளை கொண்டு வந்து சேர்க்கும்.
நீங்க கொண்டு போய் சேவிங்ஸோட போட்டு வச்சிருங்க.
அதுல சேவிங்ஸ்ல போட்டுருங்க, அல்லது ஒரு இடத்துல போட்டு வைங்க, அல்லது ஒரு கோல்டு வாங்கி வச்சுக்கோங்க.
ஆ. ம்
அந்த மாதிரியான விஷயங்கள்ல செய்யறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரியான மாய விஷயங்களுக்குள்ள போய் மாட்டிக்க கூடாது. அதுக்கு காரணம் என்னன்னா, மாய கிரகம் சொல்லக்கூடிய ராகு 6ல உட்கார்ந்துருக்கு. 1000 ஆறுதல்களை சொன்னாலும் 6ல் சனி ராகு இருந்துச்சுன்னா எதிர்ப்பு, சத்துரு, கடன் நெருக்கடிகளை உருவாக்குவதற்கு முயற்சி பண்ணும். அதோட வேலையே அதுதாங்க. அப்ப 6ஆம் இடத்துல ராகு வந்து ஒரு காத்து கிரகம்னு நம்ம பேசியிருப்போம். அப்ப கம்யூனிகேஷன் ரிலேட்டடான விஷயத்துல கன்னிராசி தயவு செஞ்சு ஜாகிரதையா இருக்கணும்.
ம்
வாட்ஸ்அப் யூஸ் பண்றதோ, ஃபேஸ்புக் யூஸ் பண்றதோ, ட்விட்டர்ல யூஸ் பண்றதோ, யாரோட நீங்க அதுல பேசினாலும் சரி, தொலைத்தொடர்பு சார்ந்த விஷயங்கள்ல பேசும் போதும் பழகும் போதும் எச்சரிக்கையாக இருங்க. ரொம்ப பிரைவேட்டான விஷயங்கள்லாம் தயவு கூர்ந்து நீங்கள் யாரிடமும் நம்பி ஒப்படைச்சுக்காதீங்க.
ம்
அப்படி இருந்துச்சுன்னா அதை வச்சே உங்களை தேவையற்ற வலிகளுக்கும் மன உளைச்சல்களுக்கும் சில விஷயம் ஆட்படுத்தும். அதுல தயவு செஞ்சு ஜாகிரதையா இருக்கணும். ரொம்ப எளிமையா சொல்லணும்னா 6ல சனிராக இருக்கிறதுனால உடலையும் மனதையும் இவர்கள் பார்த்துக் கொள்வது ரொம்பவே நல்லது. 12ல கேது இருக்கிறதுனால சுகபோகத்துக்குள்ள நம்மள வாழ்க்கை கொண்டு போறதுக்கு முயற்சி பண்ணணும். ஏன்னா 12ல கேது வந்துட்டா ஞானத்தை தேடி போறேன், வாழ்க்கை வெறுத்து போச்சு, ரொம்ப ஸ்பிரிச்சுவல் தாட்ஸ் நிறைய வரும்.
ம் ம். இல்ல, அதைத்தான் முன்னாடி நான் உங்கள்கிட்ட சொன்னேன். சித்தர் சமாதி, சித்தர் தேடி போறதெல்லாம் இந்த டயத்துல அவங்க நிறைய போவாங்க.
இந்த டைம்ல வரும். ஆக்சுவலி இப்போ நம்ம நேர்களுக்கு நீங்க அடுத்து பரிகாரமா நம்ம பேசும்போது கூட அந்த பரிகாரத்தையும் நான் சேர்த்தே சொல்றேன்.
ம்
நிறைய ஜீவ சமாதிக்கும் சித்தர் கோயிலுக்கும் போயிட்டு வழிபடுறதுதான் இவங்களுக்கு பரிவர்த்தனையாக இருக்கும்.
ம் ம்
அதான் நீங்க அழகா சொன்னீங்க. ஏன்னா அந்த 12ல கேது வரும்பொழுது இவர்கள் தன்னுடைய இறைநிலையை தனக்குள்ளே உணர்வார்கள். இந்த டைம்ல தான் நிறைய சாமி தேடல் இருக்கும். இன்னொரு விஷயம் சொல்ற, கன்னிராசிக்காரர்கள் நம்ம உறவுகள் உணர்ந்திருப்பார்கள். தனக்குள்ளே சில இன்ட்யூஷன்ஸ் உங்களுக்கு இப்ப தெரியும், இது நடக்க போகுது, இந்த விஷயம் எனக்கு ஆரம்பிக்குதுன்னா 3 மாசத்துக்கு முன்னாடி தெரியும் எனக்கு இதுதான் நடக்குன்னு, 3 மாசம் முன்னாடி எனக்கு தெரிஞ்சிடும் இந்த விஷயம் இப்படிதான் போகும்னு, அதை மாதிரி நினைப்பாங்க.
ம் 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 ம்
இது அவங்களுக்கு நடக்கும்.
ம்
அப்ப இந்த காலத்துல தெய்வ வழிபாடுகளை இவர்கள் மிகுதிப்படுத்தினால் இவங்க நினைக்கிறது எல்லாம் சத்தியமா கிடைக்கும். ஏன்னா 12ல கேது வர்றது ஒரு பெரிய பொக்கிஷம் தான்.
ம்
ஒரு பக்கம் அது வந்து விரயசானத்துல இருக்குன்னு சொன்னாலும் மோட்சத்தை கொடுக்கக்கூடியது.
ம்
அந்த மோட்சம் என்பது ஞானத்தோடு சேர்ந்து வரும். அப்ப அந்த ஞானம் என்பது இருக்கும் பட்சத்துல இவர்கள் நினைக்கக்கூடிய எல்லா காரியங்களும் இவர்களுக்கு சித்தி அடையும். இந்த பீரியடை அவங்க தயவு செஞ்சு நல்ல விதமாக பயன்படுத்தணுன்றதுதான் நம்மளுடைய அன்பு வேண்டுகோள்.
ம். நிச்சயமா இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் சித்தர் சமாதி போக சொல்றீங்க. தெய்வ வழிபாடுன்னு சொன்னீங்களே, எந்த தெய்வத்தை உங்க வழிபடணும்?
கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய வழிபாடு இவர்களுக்கு மிக சிறந்த பலனை தரும். ஏன்னா கடக ராசியில குரு உச்சமாக இப்பொழுது வர்றதுனால இந்த பொருளாதாரத்துல இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகிறதுனாலையும் கன்னிக்கு 4ஆம் இடத்துக்கும் 7 குடையவரும் குரு பகவான் தான். 4ஆம் இடம் சுகஸ்தானம், 7வது இடம் மனைவி கணவன். அப்ப இந்த ரெண்டு விஷயங்களும் இவர்களுக்கு இப்ப ரொம்ப குரூஷியலா தேவைப்படுது. அப்ப குரு பகவானுடைய வழிபாடு இவர்களுக்கு ஒரு மிக சிறந்த பலனை தரக்கூடியதாக இருக்கும். சிவன் கோவில் இருக்கக்கூடிய நவகிரகத்துல இருக்கக்கூடிய குருவை கூட வழிபடலாம். வியாழக்கிழமை அன்னைக்கு போய் வழிபடுறது இன்னுமே ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயங்க. அந்த வியாழக்கிழமை அன்னைக்கு கொண்ட கடலை மாலை கொண்டு போயிட்டு அந்த குரு பகவானுக்கு போடலாம், அல்லது மஞ்சள் வஸ்திரம் கொடுத்து வழிபடலாம். அப்படி இல்லாட்டி ஒரு கொண்ட கடலை சுண்டல் கொஞ்சம் தயார் பண்ணி எடுத்துட்டு போயிட்டு உங்க கையால ஒரு 10 பேர்த்துக்கு கொடுத்து இவங்க சாமி கும்பிட்டுட்டு வந்தாலே போதும். இவங்களுடைய இந்த குரு பெயர்ச்சி அதிசாரத்துல ஒரு பெரிய மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும்.
நிச்சயமா நீங்க குரு பகவான் சொன்னதுக்கு அப்புறம் ஒரு சந்தேகம் எனக்கு வருது, நம்ம உறவுகளுக்கு அந்த சந்தேகம் வரும். தட்சிணாமூர்த்தியும் குருவா நினைச்சு நாங்க வழிபடலாமான்னு கேட்பாங்க, பண்ணலாமா?
தாராளமாக செய்யலாம். ஆக்சுவலி இது இந்த டிபேட்டுக்குள்ளே அது தேவையே படாத ஒரு விஷயம். நீங்களும் பார்த்திருக்கீங்க, நானும் பல நாள் அதை படிச்சிருக்கேன்.
ம்
சோ குரு அப்படின்றது யாரு? நம்ம வாழ்வியல்ல நம்ம பார்க்கக்கூடிய நபர்கள் தான் குரு. அந்த குருவாக நீங்கள் யாரை வேண்டுமானாலும் வழிபடலாம்.
ம்
என்னுடைய கருத்துப்படி அப்பா உங்களுக்கு ஒரு குரு, ஆசான் ஒரு குரு, சில பேத்துக்கு முருகன் தான் குரு, சில பேத்துக்கு வாராகி குரு, சில பேத்துக்கு வந்து எனக்கு பெருமாள் தான் குருன்னு சொல்றாங்க இல்லைங்களா, ராகவேந்திரரை கும்பிடுறாங்க.
ம் ம். ராகவேந்திர கும்பிடுறோம், இது மாதிரி கும்பிடுறோம்.
சோ குரு வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அது நம்ம உறவுகளுக்கே ஒரு தெளிவுபடுத்தணும்னு நினைக்கிறேன்.
ம்.
குருவாக நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் எதுவாக இருந்தாலும் அது குருன்றது எல்லாத்துக்கும் பரிச்சயமான ஒரு கடவுள் இருப்பாங்க. அவர்களை நீங்கள் மனமுருக பிரார்த்தனை செய்தாலும் அது வெற்றி அடையும். சோ தட்சிணாமூர்த்தியும் குருவாக வழிபடலாம். எல்லாமும் ஒரே தெய்வம் தான், அதுல மாற்று கருத்துலாம் கிடையாது.
நிச்சயம்.
அறிவியல் ரீதியாவோ புராண ரீதியாவோ பல கதைகள் எல்லாரும் எழுத நம்மளும் கேள்விப்பட்டிருப்போம். அதை தயவு கூர்ந்து அந்த கன்ஃபியூஷனே வேணாம். நீங்கள் மனதார எதை நினைத்து வழிபடுகிறீர்களோ அந்த தெய்வம் அதுவாக மாறுபடும். எளிமையா சொல்லணும்னா நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய 3 கல்லை நட்டு வச்சு நம்ம தாத்தா காலத்தெல்லாம் ஒரு வேப்ப மரத்தை முன்னாடி பூசை போட்டு வைப்போம். ஸ்கூல் படிக்கும் போது அதுதான் கும்பிட்டு போய் பரீட்சையில பாஸ் மார்க் எடுத்து நிறைய ரேங்க் வாங்குவோம்.
ம்.
உண்மைதானே? அது
இன்னைக்கும் சென்னையில மரத்துக்கு வந்து வேப்ப மரத்துக்கு வந்து பூ வைக்கிறது, அந்த வழிபாடு பண்றதுலாம் இன்னைக்கு சென்னையில இருக்கு. கோடம்பாக்கத்துல இருக்கு, சாலிகிராமத்துல பண்ணிட்டு இருக்காங்க.
நடந்துகிட்டு இருக்குங்க. அப்போ நம்மளே நம்ம அனுபவத்திலேயே நிறைய நடந்திருக்குல்ல.
ம் ம்
இப்ப நம்ம வீட்டிலேயே ஒரு நம்ம தெருவிலேயே ஒரு 3 கல் இருக்கு. நம்ம ஸ்கூல் போகும்போதெல்லாம் செருப்பை கட்டி விட்டுட்டு அதை கையெழுத்து கும்பிட்டுட்டு போய் தான் பரீட்சை எழுதி பாஸ் ஆனோம்.
ம்
நம்ம அந்த காலத்துல ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி எந்த குரு கோயில் போனோம், எந்த இடத்துல நமக்கு தெரிஞ்சிருந்துச்சு இல்ல இல்லைங்களா?
ம் ம்.
அப்போ மனதார அவர்கள் நினைத்து ஒரு தெய்வத்தை வழிபடும் பொழுது நிச்சயமாக அந்த தெய்வம் பலன் தரும். இதுல தட்சிணாமூர்த்தியா குரு பகவானான்லாம் அவங்களுக்குள்ள குழப்பம் தேவையில்லை.
நிச்சயமா நிச்சயமா. நெஞ்சார்ந்த நன்றிகள் ஐயா. சுகமே சொல்க.
நன்றி.